சார், இன்னைக்கு சனிக்கிழமை சம்பளத்தை கொடுத்து விட்ருவோமா?
ஆ ஆமாம், இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை.
ஆ சரி.
ஆமாம், வேலை அர்ஜென்ட்டாக இருக்குப்பா, பெட்டி போட்டாகணும். அதனால் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சுட்டு சம்பளத்தை கொடுத்துடலாம்.
ஆ ஆ சரி. ஆ சரி சரி.
வேலை செய்கிறவங்களுக்குலாம் சொல்லிடுங்க. ம், போங்க, போய் சொல்லிட்டு வாங்க.
இந்த ஒரு பீஸ் சொல்லணும், சொல்லிட்டு வந்துடுறேன்.
போகிறோம், பிட்ட போகிறோன்னு.
ஆமாண்ணே.
ஆ,
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓனர் வேலை வச்சுருக்காரு, ஏதாவது பிளானிங் எதுவும் வச்சுருக்கீங்களா?
நாளைக்கு ஓனர் வேலை வச்சிருக்காரா? ஒரு பிளானிங் இருக்கு,
ஆ சொல்லுங்கள்
என்னென்ன பிளானு?
ஒரு பிளான் இருக்கு.
சார் வணக்கம் சார்.
என்னப்பா வாங்க.
இன்னைக்கு சனிக்கிழமை சம்பளம்.
இப்போ சொல்லலையே இவங்களுக்கு வேலை இருக்குதே.
சார். மறந்துட்டேங்க சார், வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மறந்துட்டேங்க.
தம்பி, நாளைக்கு வேலை இருக்குப்பா, நாளைக்கு வேலை செய்யுங்கப்பா.
சரிங்க சார்.
ம், வேலை செஞ்சுட்டு வாங்கிக்கலாம்.
சரி, சிறப்பாக செஞ்சுருவோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் என்ன இருக்கு?
சரி, செய்கிறேன்ட்டாங்கப்பா. நாளைக்கு வேலை செஞ்சுட்டு சம்பளம் கொடுத்துருங்க.
சரிங்க சரி. ஆ சரி. ஆ சரி
சரி. என்னப்பா கரண்ட் போச்சே திடீர்னு?
கரண்ட் என்ன போச்சு?
சார். நில்லுங்க சார், இபிகிட்ட கேட்டு சொல்கிறேன்.
நான் ஃபோன் பண்ணி கேளு.
நம்ம வேலை செய்யறதுனால அப்படி என்ன வேறு
இப்போ ஃப்ரீயாக இருக்கு.
ஹலோ, இபி ஆஃபீஸுங்களா? ஆ ஆ 2 நாள் ஆகுங்களா? ஆ சரி சரி
என்னாச்சு?
சார். இங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுங்களாம்மா?
டிரான்ஸ்ஃபர் வெடிச்சிருச்சா?
ஆமாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவாம்மா, திங்கக்கிழமை வந்தால் ரெடி பண்ணுவாங்களாம்மா.
ஆ ம் ம்
2 நாள் கரண்ட் வராது.
சார்?
ஆ
விடுங்க சார், டீசல் ஊற்றி கூட வேலை பார்க்குறோம் சார்.
ஐயோ, டீசல் ஊற்றுனா கட்டுப்படி ஆகாதே.
சரிங்க சார்,
சரி, திங்கக்கிழமை நைட்டு வேலை பார்த்துக்கலாம். இவங்களுக்கு சம்பளம் கொடுத்து விட்ருங்க.
ஆ சரி.
எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி. ஆ சரி.
சரியா? ம்,
சரிங்க சார்,
ஆ சரி.
சம்பளம் வாங்கிக்கோங்க தம்பி.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆ ஆ
வா,
இந்த சம்பளம் வாங்கும்போது நம்ம படா பாட வர வேண்டியதாக இருக்குங்க.
ஆமாண்ணே.
பா,
அதான் ஓனர் போயிட்டார்ல, போட்டு விட சொல்லுங்க, வேர்க்குது.
ஏன் போட்டு விட சொல்லுங்க.
ஆ ஏற்றி விடுங்க.
ஓ, கார் சாவி மறந்து வச்சுட்டு வந்துட்டணும். சரி, போய் எடுத்து வருவோம்.
வா,
அண்ணே, எப்படிண்ணே உங்களுக்கெல்லாம் இப்படி ஐடியா தோணுது?
நம்ம ஐடியாலாம் நல்லா தான் இருக்கேன். நம்ம சொல்றல ஓனர் நம்புறாருல.
ஆமாண்ணே.
நம்பிட்டேன்டா.
நல்லாவே நம்பிட்டேன்டா உங்களை.